இஸ்ரேல் அதிகார வர்க்கத்தை உலுக்கியுள்ள இறப்பு. பாதுகாப்புத்துறை இயக்குநரின் மகன் ப.லி. மரண ஆகஸ்ட் என விமர்சித்துள்ள ஆக்கிரமிப்பு ஊடகங்கள். ஆகஸ்ட் மாதம் ஆக்கிரமிப்பு வீரர்களுக்கு மரண மாதமாக அமைந்துள்ளதாக இஸ்ரேல் நியூஸ் பேப்பரான மாரிவ் வர்ணித்துள்ளது. காசா மற்றும் லெபனான் எல்லையில் பதினைந்து வீரர்கள் கடந்த இருபத்தைந்து நாட்களில் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. புதன்கிழமை இஸ்ரேலின் அதி உயர் பிரிவான நாகல் பிரிகேட்டின் அதிகாரி பத்தொன்பது வயது மட்டுமேயான அமித் ஃப்ரைட்மேன் கொல்லப்பட்டதாக அந்த பத்திரிகை குறிப்பிட்டுள்ளது. அமித் ஃப்ரைட்மேனின் தந்தை அசா ஃப்ரைட்மேன் இஸ்ரேல் நாடாளுமன்றமான நெசட்டின் வெளியுறவு மற்றும் இராணுவ கமிட்டியின் இயக்குனர் ஆவார். இதனால் இந்த இறப்பு இஸ்ரேல் அதிகார வர்க்கத்தை உலுக்கியுள்ளது. இறுதிச் சடங்கின் போது உடலுக்கு அஞ்சலி செலுத்திய அமித் ஃப்ரைட்மேனின் சகோதரர், நீ காசாவிற்குள் நுழையும் போது உனக்கு எதுவும் ஆகிவிடக்கூடாது என்பதற்காக எங்களால் ஆன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் அனைத்தையும் எடுத்தோம். ஆனால் உனது மரண செய்தி வீட்டுக்கதவை தட்டிவிட்டது என்று குறிப்பிட்டுள்ளார். காசா மீதான இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இராணுவத்தின் கொடூர தாக்குதலில் இதுவரை பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட குழந்தைகள் உட்பட சுமார் ஐம்பதாயிரம் பேர் கொல்லப்பட்டுள்ளனர். ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளனர். காசாவின் தொண்ணூறு சதவீத பகுதிகள் மக்கள் வாழ்வதற்கு தகுதியற்ற பகுதிகளாக அழிக்கப்பட்டுள்ளன. அதே நேரம் பத்து மாதங்களை கடந்த நிலையிலும் ஹமாஸ் அமைப்பு தொடர்ந்து ஆக்கிரமிப்பு படைகளை எதிர்த்து போரிட்டு வருகின்றது.